Hi guys, welcome back to Mister Ice Over. இன்றைக்கி நம்ம ரோபோட் கேர்ளோடைய பார்ட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஹீரோவை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்திருக்கும்ல. ஸோ ஹீரோவை கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். அதே டைமில் இதெல்லாம் அவளுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருந்திருப்பா. ஸோ அதே மாதிரி இந்த சைட் நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஹீரோயினையே நினச்சிட்டு இருக்கிறான். அதாவது அந்த ரோபோட்டையே நினச்சிட்டு இருக்கிறான். அவனுக்கு அந்த ரோபோட்டை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, டாக்டர் எனக்கு இந்த தடவை அது வந்தது, அதான் அந்த அலர்ஜி மாதிரி, அது வந்ததுமே நான் செத்துட்டேன்னு தான் நினச்சேன். ஆனால் ஊசி போட்ட உடனேயே அந்த அலர்ஜி எனக்கு நார்மல் ஆகிடுச்சு. ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே நான் நார்மல் ஆகிட்டேன். இப்போ கூட நான் பரவாயில்லாம ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல டாக்டருக்கு ஆச்சரியமா இருக்குது. பரவாயில்லையே, அது போக இனிமேல் கேர்ஃபுல்லாக இருங்க, நான் லண்டனுக்கு வர போகிறேன், எதுவாக இருந்தாலும் என்னால் டக்குன்னு வர முடியாது, ஸோ நீங்கள் தான் உங்களை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஹீரோவுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி ஓகே, நமக்கு தான் அந்த ரோபோட் இருக்குது இல்லை, அது என்ன பார்த்துக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிறான். அது போக இந்த டைம் அலர்ஜி வந்ததுக்கு அப்புறம் எப்போதும் இல்லாத மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே நல்லா ஃபீல் பண்ணுறான், சந்தோஷமும் பண்ணுறான். ஸோ இப்படி இருக்கச்சுல டெய்லி உன்னுடைய வீட்டுக்கு பார்சல் வரும். ஸோ அந்த பார்சல் எல்லாம் பார்க்கும்போது அதில் நம்ம ஹீரோயின் அனுப்பி வச்ச ஒரு பார்சலும் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு உடனே ஹீரோயினுக்கு கால் பண்ணுறான். ஹீரோயின் அவன் நம்பரை பார்த்ததுமே மறந்து போய் ஹாய் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிடுறா. அவ்வளோதான். ஹீரோவும் என்ன சொன்ன இப்போ நீ அப்படின்னு கேட்டதும், இல்லை இல்லை நான் இங்கே பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சமாளித்ததும், சரி ஓகே நீ அனுப்புன பார்சல் வந்துடுச்சு, ஆனால் என்னுடைய செயினை நீ உடைக்கலல்ல அப்படின்னு கேட்டதும் ஹீரோயின் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசமாக தான் பேசுகிறான். நான் தான் சொன்னேன் இல்லைங்க, உங்களுடைய இதை நான் உடைக்காம தான் திருப்பி அனுப்பியிருக்கேன், ஸோ மறுபடியும் மறுபடியும் இதே கேட்குறீங்களேன்ற மாதிரி கேட்டதும், இல்லை எனக்கு கேரண்டி வேணும், நீ உடைக்கலன்னு எனக்கு நிரூபிச்சு காட்டு அப்படின்னு சொல்ல இந்த டைம் நம்ம ஹீரோயின் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறா. அதான் நான் சொல்றேன்ல உடைக்கலன்னு, நீங்க வேணா திறந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்க ஹீரோ பார்த்தீங்கன்னா, ஆமாண்ணே உன்னை மாதிரி திருடி கிட்டலாம் பேசி என்னுடைய டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறா. இங்கே நம்ம ஹீரோயின் டே லூசு பையில நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. கூட இருந்த ஃப்ரெண்டும் இதை பார்த்துட்டு, என்ன நீ இப்பதான் ஹீரோவை பாராட்டிட்டு இருந்த, அதுக்குள்ளேயே லூசுன்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சிரிக்கிறாங்க. அப்படியே சீனும் கட் ஆகுது. அதுக்கப்புறம் ஹீரோயினோடைய அண்ணன்காரனை தான் காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட் வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறான். அதை பார்த்துட்டு என்னடா அந்த ரோபோட் நம்ம தங்கச்சி மாதிரியே இருக்குது அப்படின்னு பயங்கர ஷாக் ஆகுறான். ஸோ இதை இவன் கிட்ட காட்டுறது யாருன்னு பார்த்தா அந்த கம்பெனியோடைய சிஇஓ, அதான் நம்ம ஃப்ரெண்டுக்காரன். ஸோ இதை காமிச்சு இது ஒரு அட்வான்ஸ்டான ரோபோட், இதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதும் நம்ம அண்ணன்காரன் தான் ஹீரோ கிட்ட க்ளோஸ் ஆச்சு. ஸோ இல்லை இல்லை இதுக்கு முன்னாடி நான் இதை பார்த்ததே கிடையாது, இப்போ நீங்க காமிக்கிறீங்கல்ல, ஸோ இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். ஆனா அவனுக்கு இன்னுமே ஷாக்கிங்காக தான் இருக்குது, எப்படி அந்த ரோபோட் நம்மளுடைய தங்கச்சி மாதிரியே இருக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே வீட்டுக்கு வரான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அப்படியே கட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு ரவுடி பசங்க வந்து இந்த ப்ரொஃபஸருடைய டீமை தேடிட்டு இருப்பாங்கல்ல, அதான் அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அப்பாவுடைய ஆளுங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ப்ரொஃபஸர் எங்கே போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சிசிடிவியில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேமராலையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல அந்த ப்ரொஃபஸருடைய வண்டியை கண்டுபிடிச்சி அது மூலமாக ஃபோன் நம்பர் வாங்கிடுறாங்க. ஸோ அது யாருடையதுன்னா அந்த ப்ரொஃபஸருடைய அசிஸ்டண்டோடையது தான். ஸோ அந்த அடியாட்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே இவனை வச்சே நம்ம அந்த ப்ரொஃபஸரை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்குது, ஸோ இந்த இடத்துக்கு வாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டண்ட்டை பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிற இடத்துக்கு வர வச்சிடுறாங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த பார்சலை பார்த்துட்டு சரி ஓகே ஏதோ ஒரு புது பார்சல் போல அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு மறுபடியும் நம்ம ஹீரோ வீட்டுக்கே போக ஆரம்பிக்க, அதுக்கப்புறம் என்ன இந்த ரவுடி பசங்க இவங்களை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் லாஸ்ட்டில் அவங்க திரும்பின இடத்த தெரியாதனமாக பார்க்காம விட்டுடுறாங்க. அதனால நல்ல வேலையாக இவங்களால அவங்கள கண்டுபிடிக்க முடியல. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வீட்டில் தனியாக இருக்கிறான். அவனுக்கு அவனுடைய ஃபர்ஸ்ட் லவ் பொண்ணுடைய ஞாபகம் வருது. அவ கூட எப்படி நம்ம பழகுறது, அவ நம்மளை தொட்டாலே நமக்கு எப்படி வருது, ஸோ எப்படி அவகிட்ட பேசுறது அப்படின்னு இவனுக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. அப்போ தான் இவனுக்கு ஹீரோயினோடைய ஞாபகம் வருது, அதாவது அந்த ரோபோட்டோடைய ஞாபகம் வருது. சரி ஓகே இதை பற்றி நம்ம ஹீரோயின் கிட்ட பேசலாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் இப்போ இருக்கிற குடோனுக்கு வரான். அதான் ஹீரோ வீட்டுக்கு பின்னாடி தானே அந்த குடோன் இருக்குது, அதுவும் லேட் நைட்ல வரான். ஸோ இதெல்லாம் தெரியாம அந்த ப்ரொஃபஸர் பார்த்தீங்கன்னா அங்கே ரெக்கார்டான வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுவும் நம்ம ஹீரோவுக்கு அலர்ஜி வந்திருக்கும்ல, அந்த வீடியோவை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அந்த ப்ரொஃபஸரும் பார்த்தீங்கன்னா, ஓ இவனுக்கு இந்த மாதிரியான ஏதோ ஒரு நோய் இருக்குதா, அதனால தான் லூசுத்தனமாக ரியாக்ட் பண்ணுறானா அப்படின்ற மாதிரி நினச்சி பார்த்துட்டு சரி ஓகே நம்ம எப்படி இனிமேல் ஹீரோயின் அங்கே அனுப்புறது, ஒருவேளை ஹீரோயினுக்கும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அது போக இந்த ப்ரொஃபஸரோடைய அசிஸ்டண்ட்டை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்பவே ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அதனால அவங்களுக்கு ரொம்பவே பாடி பெயினாக இருக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு லீவு தர முடியுமான்ற மாதிரி கேட்டதும், எனக்கு லீவா, லீவுன்றது நம்ம அகராதியிலே இருக்கக்கூடாது அப்படின்னு பேண்டேஜ் எல்லாம் ஒட்டி விட்டு வேலை பார்க்க சொல்றாரு. அவங்களும் வலி தாங்க முடியாம பயங்கரமா கத்திட்டு இருக்கிறாங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோவும் அந்த இடத்துக்கு அப்படியே வர ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி கத்திட்டு இருக்காங்கல்ல, ஸோ சவுண்டை கேட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பயந்துருவான். எதுக்கு இவங்க இப்படி கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் பயத்தோடயே கேட்டுட்டு இருக்கும்போது ஹீரோயின் சிரிக்கிற மாதிரியான சத்தம் கேக்குது. அவ்வளவுதான், இவனுக்கு என்னடா இது, அந்த ரோபோட் சிரிக்குது, சார்ஜ் போடாம அவளை எதுக்கு இப்படி சிரிக்க வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கோவப்பட்டு வேக வேகமா உள்ள வர்றான். அப்போ ஹீரோடைய மொபைல்ல பாத்தீங்கன்னா ஒரு சிப் வச்சிருப்பாங்க. அது அவன் எங்கெல்லாம் போறானோ ஜிபிஎஸ் வழியா இவங்களுக்கு காட்டிரும். ஸோ நம்ம ஹீரோ இங்கே தான் வந்துட்டு இருக்கான்னு இந்த ப்ரொஃபசர் பாத்துடுறாரு. ஐயோன்னு சொல்லிட்டு வேகமா வெளியில வர ஹீரோவும் அப்பதான் உள்ள வர ட்ரை பண்றான். கரெக்டா அந்த ப்ரொஃபசர் வந்து பிளாக் பண்றாரு. நான் உள்ள போகணும், ரோபோட் கிட்ட பேசணுன்ற மாதிரி சொல்லும்போது, இல்ல அதெல்லாம் இப்போ முடியாது, அவளை நீங்க ரொம்பவே தொட்டுட்டீங்க, ஸோ ஸ்கின் எல்லாம் மாத்தணும், ஸோ முடியாது அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு இப்போ என்ன சொல்றதுனே தெரியல, கோவமா வருது. என்ன நீங்க எப்படிலாம் பண்றீங்க, சீக்கிரமாக வேலையை முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். ஹீரோ போனதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ரொஃபஸர் மூச்சை விடுறாரு. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுடைய அண்ணக்காரனையும் அந்த அண்ணக்காரனுடைய ஒய்ஃபையும் காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஒய்ஃப் ஹீரோயினை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, அவ ஏதோ அவளுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கூட ஒர்க் பண்றான்னு நினைக்கிறேன், அவன் ஒரு சயின்டிஸ்டா இருந்தான், அவன் பேரு கூட கூங்கோவோ என்னமோ அப்படின்னு சொல்ல, நீ யாரை பத்தி சொல்ற, ப்ரொஃபசர் காங்கான்ற மாதிரி கேட்குறான். ஆமா ஆமா அதுதான் அவருடைய பேருன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுடைய அண்ணனுக்கு இப்பதான் தெரியுது ஹீரோடைய வீட்டில் என்னென்ன நடந்துட்டு இருக்குதுன்னு. அதாவது ஹீரோடைய வீட்டில் இருக்கிற ரோபோட் ஒருவேளை நம்ம தங்கச்சியா இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறான். இப்படி இருக்க அந்த ப்ரொஃபஸருக்கு ஒரு ஃபிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அதுல ஹீரோயின் வந்து இந்த ப்ரொஃபஸர் கிட்ட புதுசாக ஒர்க் பண்ண ஜாயின் பண்ணியிருப்பா. ஏன்னா இவ தான் புது புது ஐடியாலாம் கிரியேட் பண்ணுவாள்ல. ஸோ ஸ்பெஷலாக ஒரு ஐடியாவை ஒரு நோட்ஸில் டிராயிங்காக வரைஞ்சி வச்சிருந்திருப்பா. அதில் ஒரு ஐடியாவை அந்த ப்ரொஃபஸர் கிட்ட கொடுத்து இதை எனக்காக நீங்கள் பண்ணித்தர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஸோ அது என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஸ்டார் அம்பர்லா. அதுவும் இது ஸ்பெஷலாக லவ்வர்ஸ்க்காகவே யோசிச்சது. என்னன்னா மழை பெய்யும் போது இந்த அம்பர்லாவை யூஸ் பண்ணால் அதில் ஒரு பட்டன் இருக்கும், அதை அமுக்கும் போது அந்த கொடை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக மாறிடும். அதுவும் அவங்க கிஸ் பண்ணிக்கிறதுக்காக கரெக்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் அந்த ப்ரொஃபஸர் கிட்ட சொன்னதும், ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா என்ன நீ இந்த மாதிரி ஒரு மொக்க ஐடியாவெல்லாம் என்கிட்ட வந்து கொடுக்குற அப்படின்னு ஹீரோயினை கண்டுக்கவே இல்லை. உடனே ஹீரோயினை பார்த்தீங்கன்னா நான் டெக்னிக்கலில் கொஞ்சம் வீக் தான், அதனால தான் உங்ககிட்ட வந்து நான் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டேன், ஏன்னா உங்களால தான் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்றா. ஸோ அடுத்தது அவள் ஒரு நோட்ஸில் அவளுடைய ஐடியாவை வரைஞ்சிட்டு இருக்கும்போது மழை வேற பெய்ய ஆரம்பிக்குது. சரி ஓகே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு கிளம்பும்போது ஒரு கொடையோட ப்ரொஃபஸர் அங்கே வர்றாரு. அதுவும் அந்த டிரான்ஸ்பரண்ட் டெக்னாலஜி கொடை. இதை நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு செம சந்தோஷப்படுறா. அப்படியே பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆன மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே ப்ரொஃபஸருடைய ஃபிளாஷ்பேக்கு முடியுது. கட் பண்ண அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து ரோபோட்டா மாறி ஹீரோடைய வீட்டுக்கு ரெடியாகி போறா. ஸோ ஹீரோயின் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணக்காரன் வரான். வந்து இந்த ப்ரொஃபஸர் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். ஸோ கட் பண்ண அந்த சைடு ஹீரோடைய வீட்டில் நம்ம ஹீரோயின் அனுப்புன அந்த செயின் பார்சலை பார்க்கறா. நீ இன்னுமே இதை பிரிக்கலையா அப்படின்னு மனசுக்குள்ளேயே கேட்டுட்டு அவளே அதை பிரிக்கவும் செய்யறா. அதுக்குள்ள அந்த செயின் இருக்குது. ஸோ ஹீரோவுக்கு இதை பார்த்ததுமே பயங்கர சந்தோஷமாகிறது. உடனே இது யாருடையது, உன்னுடைய அம்மாவுடையதா அப்படின்னு கேட்டதும், ஆமா இது என்னுடைய அம்மாவுடையதும் என்னுடைய அப்பாவுடையதும். அதாவது ஒரு நட்சத்திர மலையில என்னுடைய அப்பா அந்த செயினை கொடுத்து தான் அம்மாவுக்கு ப்ரொப்போஸ் பண்ணாங்க. இதுக்குள்ள ஸ்டாரோட ஒரு பாட்டும் இருக்குது, அதான் எனக்கு இது ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம ஹீரோ ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்ல, இதை கேட்டு நம்ம ஹீரோயினும் பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. உடனே ஹீரோவையும் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச பொண்ணுக்கு இந்த செயினை நான் கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணுவேன் அதே மாதிரி அந்த நட்சத்திர மலையில அப்படின்னு சொல்லிட்டு இந்த செயினை என்னுடைய கழுத்துல மாட்டி விட எனக்கு மாட்ட முடியலன்ற மாதிரி சொல்ல, அவளும் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு மாட்டி விட்டுறான். ஸோ ஹீரோவுக்கு இதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகுது. உடனே நம்ம ஹீரோயினை பார்த்து உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு நிஜ பொண்ணு என் கூட இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் மனசுக்குள்ள அடே நான் உண்மையான பொண்ணு தான் அப்படின்னு நினச்சிக்கிறா. அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ணா கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஹீரோடைய அந்த ஃபர்ஸ்ட் லவர் இருக்கால, அவன் வந்து நம்ம ஹீரோவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. ஆனால் கடைசி வர நம்ம ஹீரோ கம்பெனிக்கு வரவே இல்லை. ஸோ இந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட வந்து ஆமா ஹீரோ எப்போ வருவான்னு தெரியுமான்ற மாதிரி கேட்டதும் அவனும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறான். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து இந்த லவ்வர் பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த லவ்வர் பொண்ணுடைய அப்பா என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, நீ கல்யாணம் பண்ணா ஹீரோவை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதனாலயே இவன் நம்ம ஹீரோ கிட்ட தான் க்ளோஸ் ஆக ட்ரை பண்ணுவா. ஆனால் இவளுக்கும் இந்த ஃப்ரெண்டுக்காரன் கூட டேட்டிங் போகணுன்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருப்பா. கட் பண்ணா எங்க வீட்டில் நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட, ஏ ரோபோட்டு நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், அதாவது ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோயேன், அதுல கை பிடிச்சிக்காம கிஸ் பண்ணிக்காம கல்யாணம் நடக்குமா அப்படின்னு கேட்கும்போது அவளை பார்த்தீங்கன்னா அது எப்படி நடக்கும் மாஸ்டர், உங்களுக்கு உங்க ஃபர்ஸ்ட் லவ்வை தான் பிடிக்கும்ல, அவங்கள பார்த்த உடனேயே உங்க ஹார்ட் வந்து குதிக்க ஆரம்பிச்சிரும்ல, அப்போ நீங்க தானாவே அவங்களுடைய கையை பிடிச்சிக்கோங்க கிஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ் எனக்கு பிடிக்கும் தான், ஆனால் அவளை நான் எப்படி கிஸ் பண்ண முடியும், தொட முடியும், நான் அவளை தொட்டுட்டேன்னா அவளை தான் நான் செத்து போயிடுவேன், உனக்கு என்னுடைய அலர்ஜியை பற்றிலாம் ஒன்றும் புரியாது அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ இதை கேட்டதுமே ஹீரோயினுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஆமாம் அப்படி இருந்தா நம்மளும் ஒரு பொண்ணு தானே, நம்மளும் ஒரு மனுஷி தானே, ஆனால் நான் ஹீரோவை தொட்டிருக்கிறேன், இவனுக்கு எதுவுமே ஆகலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோ பார்த்தீங்கன்னா, ஏ ரோபோட்டு ஆப்ரேஷன் மோடுக்கு வா, சரி ஓகே எனக்கு பசிக்க ஆரம்பிக்குது, வா நம்ம சமைப்போம் அப்படின்னு சொல்ல, ஸோ சமையல் என்னன்னு பார்த்தா சின்ன சின்ன நண்டு மாதிரி ஒன்று வச்சு தான் சமைக்க போகிறாங்க போல. ஸோ இதை பார்த்த உடனே ஹீரோவுக்கு எச்சி ஊற ஆரம்பிக்குது. அது போக ஒரு பெரிய பாக்ஸை வந்து இவங்க குடோனுக்கும் அனுப்பியிருப்பாங்க. அவங்க வேற எதையும் எதிர்பார்த்திருப்பாங்க போல. ஆனால் இதை பார்த்த உடனே பயந்து போயிடுறாங்க. இந்த சைடு ஹீரோயின் அண்ணா பார்த்தீங்கன்னா இனிமேல் ப்ரொஃபஸர் கிட்ட என்ன பேசிக்கிறான்னா, சரி ஓகே நீங்கள் சொல்றது எனக்கு புரியுது, ஏதோ என்னுடைய தங்கச்சி உங்களுடைய முன்னாள் காதலின்றதுக்காக அந்த ரோபோட்டுக்கு என்னுடைய தங்கச்சியோடைய ஃபேஸ் வச்சிருக்கீங்க அதானே சொல்றீங்க, இதை பத்தி என்னுடைய தங்கச்சிக்கு தெரியுமா, அவளுக்கு தெரிஞ்சா எவ்வளோ ஃபீல் பண்ணுவா, ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த ஃபேஸை மாத்திருங்க சீக்கிரமா, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவங்கள சுத்தி பார்த்தீங்கன்னா நிறைய நண்டு வர ஆரம்பிக்குது. இவங்களும் பயங்கரமா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி இந்த சைடு நம்ம ஹீரோவை காமிச்சா இவன் வந்து பயங்கரமா அதை சமைச்சு சாப்பிட உட்காந்துருக்கிறான். ஸோ ஹீரோயினும் இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க இதை இவ்வளோ ரசிச்சு சாப்பிட்றீங்களே, ஹோட்டலுக்குலாம் போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதும், ஆ நான் போயிருக்கேனே, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஹோட்டல் போயிருக்கிறேன், ஸோ இந்த அலர்ஜினால என்னால் ஹோட்டல் பக்கமே போக முடியாதுல்ல அப்படின்னு சொன்னதும், அப்படியா, அப்போது நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி கேட்கும்போது, அதுவா இந்த மேகி இருக்கும்ல சின்ன பாக்கெட் மேகி, அதை தான் சமைச்சு சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் என்னுடைய அம்மாவுடைய டேஸ்ட் வந்து எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கும், ஸோ அது மூலமாக நானும் கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க கற்றுக்கிட்டேன், ஆனால் அப்பா கிட்ட இருந்து என்னால் எதுவுமே கற்றுக்க முடியல தெரியுமா, எனக்கு ஒழுங்காக சேவ் கூட பண்ண தெரியாது அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டு ஹீரோயினுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஹீரோடைய தோளில் கை வச்சு, ஆனால் இவ்வளோ கஷ்டத்துலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளையா வளர்ந்துருக்கீங்க தெரியுமா அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறான். ஸோ ஹீரோவுக்கு இதை கேட்டு லைட்டாக ஒரு மாதிரி ஆகுது. ஸோ ஹீரோயினை பார்த்து என்னுடைய ஹார்ட் எதுக்கு ரொம்பவே வேகமாக அடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்ல, ஒருவேளை உங்களுடைய ஃபர்ஸ்ட் லவ் நினைக்கிறீங்களோ அப்படின்னு நம்ம ஹீரோயின் டவுட்டாகவே கேட்குறா. ஆமாம், ஆனால் அவள் உன்னை மாதிரி ஒரு ரோபோட்டாக இருக்கணும், அப்போ தான் என்னால் அவளுடைய கையை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஹீரோயினுடைய கையை பிடிக்கிறான். ஹீரோயினுக்கும் அப்படியே கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. ஹீரோவையே பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் ஹீரோ என்ன சொல்றானா, அது மட்டும் இல்லாமல் அவள் ரோபோட்டாக இருந்தால் மட்டும்தானே அவளை என்னால் கிஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஹீரோயின் பக்கம் வரான். அவளை தான் ஹீரோயினுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல, முழிச்சிட்டே இருக்கிறாங்க.
அப்படியே இந்த பார்ட் முடியுது. ஸோ எப்படி இருக்குது? போக போக செமையாக இருக்குதுல்ல? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த பார்ட்டை நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.